Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான டேஸ்ட்டில் சிம்பிளாக செய்யக்கூடிய பூரி கிழங்கு தான் எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாவை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கின உடனே இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து ஏற்கனவே வேக வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. அந்த மசித்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு பால் சேர்க்கணும். காய்ச்சி ஆற வச்ச பால் இல்லை சூடான பால் எது வேணால் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பால் சேர்த்து நீங்கள் பூரி உருளைக்கிழங்கு செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஒரு அரை கப் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பால் சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அந்த மாதிரி பால் சேர்க்கும்போது அதை விட வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அதையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியான உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு இதை ஒரு மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. இப்போ வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூப்பராக இருக்கும். வெறும் பத்தே நிமிஷத்தில் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி கிழங்கு செய்யும்போது ஒரு முறை இந்த மாதிரி பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும் இந்த பூரி கிழங்கு மசாலா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூரிக்கு எவ்வளவோ சைடிஷ் இருந்தாலும் இந்த பூரி கிழங்கு மசாலா வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.